Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் 19. கேள்வி 1. கர்த்தர் வேகமான மேகத்தின் மேல் ஏறி எங்கு வருவார்? பதில் எகிப்து. கேள்வி 2. எகிப்தின் விக்கிரகம் இருதயம் என்ன ஆகும்? பதில் குலுங்கும், கரைந்து போகும். கேள்வி 3. யாரை கடினமான அதிபதியின் கையில் ஒப்பிப்பேன்? பதில் எகிப்தியர். கேள்வி 4. எது குறைந்து வற்றி வறண்டு போம்? பதில் கடலின் தண்ணீர்கள், நதி. கேள்வி 5. எது வெறுமையாகி வறண்டு போய்விடும்? பதில் அரணிப்பான அகழிகள். கேள்வி 6. எது வாடும்? பதில் கொறுக்கை நாணல். கேள்வி 7. யார் பெருமூச்சு விடுவார்கள்? பதில் மீன் பிடிக்கிறவர்கள். கேள்வி 8. யார் துக்கிப்பார்கள்? பதில் நதியிலே தூண்டில் போடுகிற யாவரும். கேள்வி 9. எதன் நிமித்தம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள்? பதில் ஒடுக்குகிறவர்கள். கேள்வி 10. எந்த வழியாக பெரும்பாதை உண்டாயிருக்கும்? பதில் எகிப்திலிருந்து அசீரியாவுக்கு. கேள்வி 11. யார் சலித்துப் போவார்கள்? பதில் தண்ணீர்களின் மேல் வலைகளை வீசுகிறவர்கள். கேள்வி 12. யார் நாணுவார்கள்? பதில் மெல்லிய சணலை பக்குவப்படுத்துகிறவர்கள், சல்லாக்களை நெய்கிறவர்கள். கேள்வி 13. எது உடைந்து போம்? பதில் மீன் வளர்க்கிற குளங்களை கூலிக்கு அணை கட்டுகிற அனைவருடைய அணைக்கட்டுகளும். கேள்வி 14. எந்த பட்டண பிரபுக்கள் மூடர்கள்? பதில் சோவான் பட்டணம். கேள்வி 15. எந்த பிரபுக்கள் மோசம் போனார்கள்?
பதில் நோப் பிரபுக்கள். கேள்வி 16. யார் எகிப்தியரோடு ஆராதனை செய்வார்கள்? பதில் அசீரியர்.
கேள்வி 17. யார் பெண்டுகளைப் போலிருப்பார்கள்?
பதில் எகிப்தியர். கேள்வி 18. யாரை வழிதப்ப பண்ணுகிறார்கள்? பதில் எகிப்தையும் அதன் கோத்திர தலைவரையும். கேள்வி 19. எங்கு தலையாகிலும் வாலாகிலும் கிளையாகிலும் நாணலாகிலும் செய்யும் வேலை ஒன்றுமிராது? பதில் எகிப்து. கேள்வி 20. எந்த தேசம் எகிப்தியருக்கு பயங்கரமாயிருக்கும்? பதில் யூதா. கேள்வி 21. எகிப்து தேசத்தில் எத்தனை பட்டணங்கள் கானான் பாஷை பேசினார்கள்? பதில் 5. கேள்வி 22. இஸ்ரவேல் யாரோடு மூன்றாவதாக பூமியின் நடுவில் ஆசீர்வாதமாயிருக்கும்? பதில் எகிப்தியர், அசீரியர். கேள்வி 23. நிர்மூலமான பட்டணம் எது? பதில் கானான் பாஷை பேசும் 5 பட்டணங்களில் ஒன்று. கேள்வி 24. சேனைகளின் கர்த்தர் எகிப்தியர், அசீரியர், இஸ்ரவேலை குறித்து சொல்லப்பட்டது என்ன? பதில் எகிப்தியர் என் ஜனம், அசீரியர் என் கரத்தின் கிரியை, இஸ்ரவேலர் என் சுதந்தரம். கேள்வி 25. எகிப்து தேசத்தில் சேனைகளின் கர்த்தருக்கு அடையாளமும் சாட்சியுமாயிருப்பது எது? பதில் எகிப்து தேசத்தின் நடுவில் ஒரு பலிபீடம், எல்லையில் ஒரு ஸ்தம்பம்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.